தம்பிக்காரனும் அந்த பொண்ணும் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. உனக்கு எதுவும் ஆகல, நீ நல்லா இருக்கல அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கான். அதுக்கு அவளும் வந்து ஓ அப்போ உயிருக்கு பயந்து தான் விட்டுட்டு ஓடிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்பா. என்ன நடந்திருக்குன்னு பார்த்தா அந்த பையன் இவளை பார்க்க வரேன்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருப்பான். அது பிடிக்காம அவ தான் சிகரெட்டை யூஸ் பண்ணி ஃபயர் அலார்ம் ஆன் பண்ணி விட்டுருப்பா. அதை பார்த்து பயந்து அவனும் ஓடி இருப்பான். இந்த பக்கம் அவன் ரொம்ப சமாளிக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான். நீ எல்லார் கூடயும் போயிருப்பேன்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவளும் வந்து உனக்கும் எனக்கும் ஏஜ் டிஃப்ரென்ஸ் நிறைய இருக்கு, உன்னை என்னால் லவ் எல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கா. அதுக்கு அவனும் வந்து ப்ளீஸ் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லி ரொம்ப கெஞ்சிக்கிட்டு இருக்கா. அதுக்கு அவளும் வந்து அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி அவளும் கிளம்பிடுறான். அவனும் ரொம்ப சோகமா வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறான். அவன் அண்ணா கிட்ட எல்லாம் இப்படி தானே நடந்துச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப புலம்பிக்கிட்டு இருக்கான். அதுக்கு அவங்க அண்ணாவும் இன்னுமா உனக்கு புரியல, அந்த பொண்ணுக்கு உன் மேல லவ் இருக்கு அப்படின்னு சொல்லி அவன் பங்குக்கு ஏதேதோ சொல்லிக்கிட்டு இருக்கான். அதுக்கு அவன் தம்பிக்காரன் இதுக்கெல்லாம் அப்பா தானே கரெக்டாக இருப்பாங்க, அவங்க கிட்ட போய் இந்த விஷயத்த சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லி அவன் கிளம்பும் போது அவங்க அண்ணா கையை பிடிச்சிட்டு இந்த விஷயம் எக்காரணத்துக்கு கொண்டு அப்பாவுக்கு தெரியவே கூடாது அப்படின்னு சொல்லி வார்ன் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவனும் வந்து என்ன ஆச்சுன்னா ஏதோ நீங்க லவ் பண்ணி அதை அப்பா தான் பிரிச்சு வச்ச மாதிரியே நீங்க நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். பாப்போம் இவன் உண்மையானுமே லவ் தான் பண்ணி அவங்க அப்பா தான் இதெல்லாம் பிரிச்சு வச்சாங்களான்னு தெரியல. இதுக்கு மேல என்ன நடந்துச்சுன்னு தெரியணுமா? கீழே ஃபுல் வீடியோ லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்க. பாய்.